நன்மையும் செல்வமும் நாளும் பெருகுமே, தீமையும் பாவமும் தேய்ந்து சிதையுமே, ஜென்மமும் மரணமும் நீங்கி தேருமே, இம்மையே ராமா எனும் இரண்டெழுத்தினால் என்ற kambaramayanam வரிகளோடு நல்ல ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஐயா நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னன்றி கொன்றார்க்கு மொழி கொண்டார் முறையிலே செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற குறளின் அடிப்படையில் எல்லோருக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வரிசையா சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
முதலாவது, போன மாசம் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. எங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம நடுவர் ஐயா கிட்ட இருந்து. அவர் எனக்கு எப்படி அறிமுகம் பாத்தீங்கன்னா, அவர் எனக்கு பேஸ்புக் நண்பர். நான் இன்னைக்கு இந்த மேடையில நிக்கிறதுக்கு காரணம் அந்த நட்பு.
நண்பன்.
இந்த நண்பர் கால் பண்ணி பேசுறாங்க, இந்த மாதிரி பட்டிமன்றம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், ஜூன் மூணாம் தேதி நீங்க வந்து கலந்துக்கலாமா பேசலாமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா வரேன், பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். தலைப்பு என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி ராமபிரானின் பண்பு நலன்களில் உயர்ந்து நிற்பது மிஞ்சி நிற்பது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஷாக் ஆயிட்டேன். எங்க பொதுவா kambaramayanam நடத்தக்கூடிய, கம்பன் கழகங்கள் நடத்தக்கூடிய tamil பேச்சாளர்கள், tamil பேராசிரியர்கள், tamil ஆர்வலர்கள் இருக்கக்கூடிய மேடைகளில் பேசக்கூடிய ஒரு தலைப்பு இது. அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒரு திருவிழாவோட பேசுறீங்களே, கூட்டம் வருமா? ஏன்னா ஆளுமா டோலுமான்னு பாட்டு பாடி ஆடல் பாடல் கச்சேரின்னா தான் கூட்டம் வரும், களை கட்டும்.
இந்த இரண்டாம் அயோத்தியிலே ராமனுடைய புகழ் பாடுகின்ற எல்லா இடத்திலுமே மக்கள் கூடி வருவார்கள் என்பதற்கு இந்த மேடையே சாட்சி.
எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது, கேட்டேன். அதெல்லாம் கண்டிப்பா வருவாங்க. எப்படி மகிழ்ச்சியாக திருவிழாவை கொண்டாடுகிறார்களோ, கச்சேரியை எப்படி அனுபவிக்கிறார்களோ, அதே போல இந்த raman புகழ் பாடக்கூடிய பட்டிமன்றத்திலும் திரளான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று சொன்னார். நான் அப்ப கூட நம்பலை என்று நம்புறேன். அப்படியே பட்டிமன்றம் வச்சா கூட மாமனாரா மாமியாரா நாத்தனாரா கொழுந்தனாரா, அந்த காலமா இந்த காலமா, பழைய பாட்டா புது பாட்டா, இப்படின்னு தான் பட்டிமன்றம் நடத்துவாங்க. ஆனா எங்கெல்லாம் raman புகழ் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமர்ந்திருப்பதாக ஒரு நம்பிக்கை. இந்த கூட்டத்திலும் அம அனுமன் அமர்ந்திருப்பான், நம்மை எல்லாம் கவனித்துக் கொண்டிருப்பான், raman புகழை அவனும் காதார கேட்டுக் கொண்டிருப்பான் என்று நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். இரண்டாவது நன்றி யாருக்கு அப்படின்னா ஊர் பெரியவர்களுக்கு. இப்படியான ஒரு தலைப்பை கொடுத்து எங்களை பேசுவதற்கு இந்த மேடையை அமைத்துக் கொடுத்த ஊர் பெரியவர்களுக்கு எங்களுடைய நன்றி. மூன்றாவது நன்றி யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல வேளை ஏழு ஏழு முப்பதுக்கு பட்டிமன்றம் ஸ்டார்ட் பண்றோம்னு சொன்னாங்க. நல்ல வேளை பத்து மணி ஒன்பது மணி மேல தாண்டிடுச்சு. ஏன்னா ஏழு மணிக்கு பாக்கியலட்சுமி, எட்டு மணிக்கு பாண்டியன் ஸ்டோரு, ஒன்பது மணிக்கு சிறகை ஒடிச்ச ஆசையா சிறகு அடிக்க ஆசையான்னு தெரியாத ஒரு நாடகம். அதுல
இதுதான் நான் டிவியே பார்க்க கிடையாது.
அதுல முத்துன்னு ஒரு கேரக்டர் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த முத்துவுக்கு மனைவி ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த மனைவி பேர் என்னமா?
எப்பா ஒரு சீரியல்ல விலையில டக்குன்னு வரும்.
அந்த அம்மாவோட அத்தையை பார்த்தீங்க அப்படின்னா கொடுமைக்காரி, உலகத்திலே கொடுமைக்காரி. ஆனா அந்த அத்தை கிட்ட இந்த கேரக்டர் என்ன, அந்த மருமக கேரக்டர் என்ன டயலாக் தெரியுமா? அத்தை நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, நாங்க ரொம்ப நியாயமா உழைச்சி பூ கட்டி சம்பாதிக்கிறோம் அத்தை. பத்து எபிசோடுல அஞ்சு எபிசோடு இந்த டயலாக். உண்மையா இல்லையா? இப்படி மொக்க சீரியலை பார்க்கறதுக்கு ராமர் புகழை கேட்பதற்கு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. அடுத்து ஒரு நன்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நட்புங்கிறதுனால அந்த அந்த நன்றியை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த மேடையை நான் அதை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஓகேவா? ஓகே. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு பனிரெண்டு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பதினெட்டாயிரம் மாணவர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். அவங்களோட வந்து உளவியல் கருத்தரங்களை நடத்திருக்கிறேன். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். கம்பன் கழகம் போன்ற நிகழ்ச்சிகள்ல கலந்திருக்கிறேன். கடந்த மாசம் அந்தமான்ல நடந்த தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியிலும் கலந்திருக்கிறேன். இது நான் பெருமையா சொல்லல. இதற்கெல்லாம் அடிப்படையா ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? ஏன் நான் படிச்ச ஸ்கூல்ல நடந்த பழைய மாணவர் மன்ற நிகழ்ச்சியில என்னை பேசுவதற்கு என்னுடைய நண்பன் ஏற்பாடு செய்தான். ஜான்சன் ஒரு நண்பன். முதல் முதலாக ஒரு பள்ளிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்த என்னுடைய நண்பன் கீழச்சுரண்டை சரவணன். அவனை அழைக்கல அப்படின்னா இன்னைக்கு இத்தனை மேடைகளை நான் பார்த்திருக்க மாட்டேன். மூணாவது ஒரு நண்பன் இருக்கிறான். இன்னைக்கு இக்கட்டான சூழல்ல எனக்கு இடுக்கண் களைவதான் நட்புன்னு என்னுடைய இடுக்கனை களைவதற்கு உறுதுணையாக நின்றான் நண்பன், நண்பன் ஜோதிடர் மணிமாறன் அவர்கள். இப்பவும் எனக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இதுதான் சார் நட்பு. அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்க பெல்லடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் முடிச்சிருக்கேன். ராமபிரானுடைய பண்பு நலன்கள்ல உயர்ந்து நிற்பது என்னது? தாய் தந்தை பாசமா சகோதர பாசமா ரெண்டு பேரும் பேசிட்டு போயிருக்காங்க. அதுலயே அருண் ஜோதி பேசும்போது எனக்கு விக்ரமன் சார் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
எப்பா என்ன ஒரு சென்டிமெண்ட் தூக்கல், சான்ஸே இல்லை. அதுலயும் அருண் பத்து மாசம் சுமந்த கதை தெரியுமா, எங்க அப்பா கதை தெரியுமா? நடுவர்களே திரும்பியும் சொல்லுங்க, தலைப்பை சொல்லுங்க.
ராமபிரானின் பண்பு நலன்களில் உயர்ந்து நிற்பது தாய் பாசமே, சகோதர பாசமே, நட்பு.
இந்த தலைப்பை கேட்ட உடனே அருணுக்கு இன்னும் குஷி ஆகி போச்சு. இன்னும் சொல்றாப்ப நல்லா பாத்தீங்களா, முதல்ல வந்தது தாய் பாசம் தான், சகோதர பாசம் கிடையாது, நட்பு கிடையாது. அப்ப அதுலயே தெரிஞ்சு போச்சு இல்ல அப்படின்னு. Why bro it's very wrong bro. அதாவதுங்க, நாட்டாமன்னு ஒரு படம் இருக்கு, பழைய ஆளுகளுக்கெல்லாம் தெரியும். இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அந்த படம் பார்த்துக்க மாட்டாங்க. அந்த படம் வந்து அவங்க பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுல சுப்ரீம் சார் சரத்குமார் அழகா ஒரு வசனம் பேசியிருப்பாப்புல. நமக்கு ஒண்ணுன்னா அப்பா அம்மா அழுகுறதுலையும், அம்மாவுக்கு ஒண்ணுன்னா நாம அழுகுறதுலையும் ஆச்சரியம் ஒண்ணும் இல்லைடா.
உங்கள் முன் உரையாற்றுகிறார்.
நமக்கு ஒண்ணுன்னா அம்மா அழுகுறதுலையும், அம்மாவுக்கு ஒண்ணு நாம அழுகுறதுலையும் எந்த ஆச்சரியமும் இல்லையடா. ஆனா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்கு ஒண்ணுன்னா குறிச்சு நிக்கிறான் பாரு, அவன் தான் நண்பன். நல்ல நண்பன் கிடைச்சா மண்ணை விடு மாளிகையாகும், அதே கெட்ட நண்பன் கிடைச்சா மாளிகையும் மண்ணாகும் இப்படின்னு சரத்குமார் சொல்லியிருக்கிறார். அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும், தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் பார்க்கணும்.
அண்ணன் கேட்கணும்.
இது கடமை. இதுல என்ன பெருமை இல்லையா? தாய் தகப்பன்னா பிள்ளைங்களை கவனிக்கணும், வளர்க்கணும், இது கடமை. அதுலயும் raman மாதிரி ரகுகுல வம்சத்தில் பிறந்தவன், ஒரு மன்னன், வேதங்களை கற்றவன், நற்பண்புகளை கற்ற ஒரு raman தாய் தந்தை பாசத்தை கேட்கணும்னா தான் ஆச்சரியம். அவன் கேட்டு நடந்தா அது கடமை. அதுலயும் நம்ம ஜோதி ஒரு நியூஸ் தான் கொடுத்தாங்க, நல்லா கவனிச்சிருப்பீங்க. நட்பா கடைசி வரைக்கும் கூட வருமா? இன்னைக்கு கடைசி வரைக்கும் கூட வர்றது நட்பு மட்டும்தான். இதுல சுக்ரீவன் வாலின்னு ரெண்டு கேரக்டர் நடுவர் சொன்னா போல, சுக்ரீவனுக்கு வாலிக்கு என்ன பிரச்சனை? ஒரு அரக்கனை கொண்டுட்டு வர்றேன்னு சொல்லி குகைக்குள்ள போயிட்டாப்ப வாலி. போன மனுஷன் சுக்ரீவனை காவல் காக்க வச்சிருக்கிறாரு. வச்சுட்டு என்ன சொல்றாரு? நான் வர்ற வரைக்கும் காவல் காத்துக்கிட்டு அப்படின்னு. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒருத்தன் காவல் காக்கிறான். இருபத்தெட்டு மாதம் சுக்ரீவன் வெளியில காவல் காத்துக்கிட்டு இருக்கான். உள்ள போன வாலி என்ன ஆச்சுன்னு தெரியல. சுத்தி இருக்காங்க அத்தனை பேரும் சொல்றாங்க, அண்ணன் வரும்போது வரட்டும், வந்தா சமாதானப்படுத்திக்கலாம், நமக்கு ஒரு மன்னன் தேவை, நீ ஆட்சி அதிகாரத்தில் ஏறி அமர்ந்து விடு, வாலி வந்தா பேசி தீர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு அரசராக அரசராக அமர்கிறார். வாலி அந்த குகையை உடைத்து விட்டு வெளியே வருகிறார். வந்து பார்த்தோன்னே தம்பி அரியணை ஏறிவிட்டானே என்று கோபம் கொள்கிறார். என்ன சொல்ல வர்றானே கேட்கறதுக்கு வாலி தயாரா இல்லை. அதனால அவங்களுக்கு சண்டை. அதனால சுக்ரீவன் மனைவியை கவர்ந்து செல்கிறான் வாலி.
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது பிரச்சனை அதுதான். உட்கார்ந்து பேசினா சண்டை தீர்ந்து போகும். ஒரு அடி இடத்துக்கு ஒரு பொதுச்சவர் போடுறதுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ரெண்டு அண்ணனும் தம்பி உட்கார்ந்து பேசுற பிரச்சனை தீர்ந்து போகும். ஏ என் அண்ணன் தானே, என் தம்பி தானே விட்டு கொடுத்து போனா முடிஞ்சு போச்சு. ஆனா ரெண்டு பேரும் பேசுறதுக்கு தயாரா இல்லை, ஒருத்தர் சொல்லக்கூடிய நியாயங்களை இன்னொருத்தர் கேட்பதற்கு தயாராக இல்லை. அது இந்த காலத்துல இருந்தவங்க இல்ல, ராமாயணம் காலத்திலையும் அப்படிதான் இருந்துச்சு. சுக்ரீவன் சொல்வதை வாலி கேட்பதற்கு தயாராகவே இல்லை. இப்படித்தான் சகோதர பாசங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்துல ஜோதி பாப்பா அழகா ஒரு விஷயம் சொன்னான். நட்புங்கிறது exchange, give and take policy, அப்படித்தான் இருக்கிறாங்க. raman ஒரு ஹெல்ப் பண்ணாரு, அதனால சுக்ரீவன் ஒரு ஹெல்ப் பண்ணாரு, இதுல என்னங்க நட்பு இருக்கு அப்படின்னாங்க. அந்த பாப்பாக்கு தெரியல. இனி உரைப்பது என்னே வானிலை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார் தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கு உற்றார் உன் கிளை எனது என் காதல் சுற்றம் உன் சுற்றம் நீ என் என் உயிர் துணைவன் என்றான். நீ இனிமே என் உயிர் துணைவன் என்றான். யாரை பார்த்து? சுக்ரீவனை பார்த்து. எப்ப சொன்னான்? என் மனைவியை கவர்ந்து போயிட்டா ராவணன், அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லல. இவன் கஷ்டத்துல இருக்கிறான். நாடோடிகள் படத்துல சசிகுமார் சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போன்னு அந்த மாதிரி இவன் கஷ்டத்துல இருந்தாலும், raman கஷ்டத்தில் இருந்தாலும், தன் மனைவியை கவர்ந்து போன துன்பத்தில் துயரத்தில் இருந்தாலும் சுக்ரீவனுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கணும்னு சொல்லி உடனே வாக்குறுதி கொடுக்கிறான். என்ன வாக்குறுதி கொடுக்கிறான்? தலைமையோடு நின் தாரமும் உனக்கு இன்று தருவேன்றான். தலைமையோடு உன் தாரமும் இன்று தருவேன்றான். நாளைக்கு தரேன்னு சொல்லல, இன்றைக்கு தரேன்றான். அதனால வாலி வதை படமும் நடக்கிறது. வாலியை மறைந்து நின்று raman கொள்கிறான். அதனால ராமனுக்கு பழிச்சொல்லும் ஏற்படுகிறது. இது எதையுமே raman காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. ஏன்னா சுக்ரீவன் பக்கம் நியாயம் இருந்தது. அதனால அவனுக்கு உறுதுணையாக நின்றான். அவன் திரும்ப உதவி செய்வான்னா அவன் செய்யல. அடுத்து ஜடாயுவை பத்தி அழகா சொன்னாங்க தம்பி. நடுவர் அவர்கள் ஜடாயு யாரு?
தசரதனுடைய நண்பன்.
தசரதனுடைய நண்பன். முடிஞ்சு, அவ்வளவு. தசரதனுடைய நண்பன் தான் ஜடாயு. தன்னுடைய நட்புக்கு மட்டுமல்ல, தன்னுடைய தகப்பனாருடைய நட்புக்கும் உயர்ந்த மதிப்பை கொடுத்தவன் raman. அதனாலதான் சொல்றோம், ராமனுடைய பண்பு நலன்கள்ல விஞ்சி நிற்பது, உயர்ந்து நிற்பது நட்புதான் அப்படின்னு. அடிச்சிட்டீங்களா? அடுத்து விபீஷணன். விபீஷணனை வந்து அரிய அரசனா அரசனாக பதவியேற்க வைத்தான் raman அப்படின்னு. நாலடியார்ல பாடல் நூத்தி எண்பதுல ஒரு அழகான ஒரு பாட்டு உண்டு.
காடு தீப்பற்றி எரியும் போது சந்தன மரமும் வேங்கை மரமும் கூட பற்றி எரியும். அதனால தீய குணங்கள் நலன்களை இருக்கக்கூடிய இனத்தில் இருந்தால் ஒருத்தன் நல்லவனா இருந்தாலும் அவனை இந்த உலகம் தீயவனாக தான் பார்க்கும். கரெக்ட் தானே? அப்படி அரக்க குலத்தில் இருக்கக்கூடிய விபீஷணன் நியாயமானவன், நேர்மையானவன், நீதிமான். அதனாலதான் அவன் ராமனை தேடி வந்தான். அவன் நல்லவன்கிற காரணத்துக்காக தான் அவனை அரசனாக அமர்த்தினான். நண்பன்கிறத தாண்டி நல்ல நண்பன், நீதிமான் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அவனை அரசனாக அமர வைத்தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான ஒருத்தர் அனுமன். அனுமனை நட்பு வட்டத்துக்குள்ள அடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவன் தசாபக்தி உடையவன், ராமனின் அடியேன் என்று பல இடங்கள்ல சொல்லக்கூடியவன். அப்படிப்பட்டவனாக இருந்தாலும் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்மளுடைய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையில வந்து இப்படித்தான் கடவுளை வணங்க வேண்டும் என்ற எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. சரிதானே? ஆண்டாள் பெருமாளை எப்படி வணங்கினான்? ஆண்டாள் பெருமாளை எப்படி வணங்கினான்?
கணவனாக நினைத்து வணங்கினார்.
ஆஹ் நம்மளுடைய தெய்வத்தை நம்ம கணவனாக நினைக்கலாம், மாமனா, மச்சனா, சித்தப்பா, பெரியப்பா, என் மனசுக்கு பிடிச்சிருக்கு என் தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்பது அதை நான் முடிவு செய்து கொள்வேன் என்று பரந்த ஒரு அனுமதியை நமக்கு கொடுத்திருக்கிறது. அப்படித்தான் raman அனுமன் ராமனை வணங்கினான். அந்த பக்தி நட்பின் அடிப்படையில் ஆரம்பித்து அது சரணாகதி நிலையில் போய் நின்றது. அப்படிப்பட்ட அனுமனை raman பல இடங்கள்ல குறிப்பிடுகிறார். இவன் இல்லை என்றால் இவை அனைத்தும் நடந்திருக்குமோ, அனுமன் இல்லை என்றால் இவை அத்தனையும் நடந்திருக்குமோ என்று raman குறிப்பிடுகிறான். எல்லா இடத்துலையுமே அனுமனுக்கு தான் சிலை இருக்கும், சகோதரருக்கு சிலை இருக்காது, தசரதனுக்கும் சிலை இருக்காது. சரிதானே நண்பர்களே? அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னங்க வேணும் நட்புக்கு? இதனால் இங்கே நான் தெரிவிப்பது ஒன்றே ஒன்றுதான், ராமபிரானின் பண்பு நலன்களில் உயர்ந்து நிற்பது, மிஞ்சி நிற்பது நட்பே, நட்பே, நட்பே என்று ஆணித்தரமாக எடுத்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக.